பார்த்து பொறுமையா செய்யுங்க. அச்சச்சோ, கீழே ஊத்திட்டாரு. திருப்பி பார்த்தா ஐயோ கிராத்தகி பார்த்துட்டாளே, ஐயோ என்ன பண்றது தெரியலையே, முறைகிறாளே. கிட்ட போய் கண்ணாடியை திறந்து பார்க்க போறாங்க. பார்த்தா இப்படி முறைச்சிட்டு இருக்காங்க. காசு கொடுத்து கரெக்ட் பண்ணலாமேன்ட்டு காசு கொடுக்குறாரு. ஒரு கண்ணு மூடிக்கினாங்க. கொஞ்ச நேரம் சரி இன்னொரு காசு கொடுத்து பார்த்தா இன்னொரு கண்ணையும் ரெண்டு கண்ணையும் ஒன்னா மூடிட்டாங்க. ஆனா அவர் யோசிக்கிறார், இருக்கிற ஏடிஎம் கார்டு எல்லாத்தையுமே எடுத்து குடுத்துருவோன்னு பார்த்தா அவங்களே தொடைக்கிறாங்க. பணத்தை கொடுத்துட்டா நீ எங்க என்ன கொட்டினாலும் அதை கண்டுக்க மாட்டோன்ற மாதிரி இருக்கு.